வணக்கம் அன்பு நண்பர்களே. நாளை தமிழகம் வர இருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். 3 நாள் பயணமாக கன்னியாகுமரியில் அமைந்திருக்கும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் 24 மணி நேரமும் தொடர்ந்து தியானத்தில் ஈடுபடுவதற்காக தமிழகம் வர இருக்கிறார் நாளை பிரதமர் மோடி அவர்கள். ஜூன் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம். ஒரு பெரிய டிஸ்கஷனில், ஒரு கலந்துரையாடலில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம். பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மாபெரும் தலைவர்கள் தமிழகம் வர பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர்றதும், டெல்லிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போகிறதும், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தியை வந்து முக்கிய மூத்த அதிகாரிகள், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய, பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செயலாளர்கள் வந்து ராகுல் காந்தியை வந்து சந்தித்திருக்கிறார்கள். இந்தியா வந்து மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு தயாராகி இருக்கிறது. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட அனைத்து கட்டமைப்பு வேலைகளையும் தொடங்கியிருக்கிறதுனால முன்கூட்டியே அதிகாரிகளுக்கு இது வந்து ஒரு தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு இவ யார் வந்து அடுத்து வந்து ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிந்ததுனால முக்கிய செயலாளர்கள் எல்லாம் வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய, பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய 20, 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் பணியில் இருக்கக்கூடிய அவர்களெல்லாம் வந்து ராகுல் காந்தியை வந்து சந்தித்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். நேரடியாகவோ தொலைபேசி வாயிலாகவோ பல உரையாடல்கள் நடந்திருக்குது அப்படின்னு இன்னைக்கு ஒரு பரபரப்பு செய்தி வந்து வந்துட்டுருக்கு. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எவ்வளோதான் நம்ம வியூகத்தில் வந்து ஊடகங்கள் கணித்தாலும் கூட மக்களின் தீர்ப்பு வந்து யார் பக்கம் இருக்குது அப்படின்னு மக்கள் மட்டும்தான் அவர்கள் உறுதி செய்திருப்பார்கள். இறுதி கட்ட, கடைசி கட்ட 7ஆம் கட்ட தேர்தல் வந்து வர ஜூன் 1ஆம் தேதி நடக்க இருக்கிறது. 57 தொகுதிகளுக்கான கடைசி கட்ட தேர்தல். அதன் பிறகு ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், யார் ஜெயித்திருக்கிறார்கள், அடுத்த பிரதமர், இந்தியாவிற்கு அடுத்த பிரதமர் யார் அப்படின்னு உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு முடிவு வந்து ஜூன் 4ஆம் தேதி. அதற்கு முன்பாக இப்படி ஒரு பரபரப்பு, பிரதமர் தமிழகம் வர்றதும், முதலமைச்சர் டெல்லி பயணம் மேற்கொள்வதும், ராகுல் காந்தியை முக்கிய அதிகாரிகள், 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் துறையில் வேலை செய்த மூத்த அதிகாரிகள் எல்லாம் ராகுல் காந்தியை சந்திப்பது இப்படின்னு பல்வேறு கட்ட பரபரப்பு செய்திகள் வந்து இன்று அது வந்து பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மையான இடங்களில் 272 இடங்களை நாங்கள் பெற்றுவிட்டோம் அப்படின்னு பாஜக ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறது. மீண்டும் மோடி தான் பிரதமர் அப்படின்னு பாஜக நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அது அவருடைய உரிமை, அவருடைய கடமை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் மாற்றம், ஆட்சி மாற்றம் இந்திய நாட்டுக்கு தேவையா, மக்கள் அதை விரும்புகிறார்களா அப்படின்னு பார்த்தா அது மக்களுக்கு தான் தெரியும். ஏன்னா மோடி இருந்த இந்த கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில், 2 ஆண்டுகள் ஆட்சி, 2 ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மக்களுக்கு தேவையான மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை அவர் செய்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா பட்டியலிடும்போது பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா, மக்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு அளிப்பார்களா அப்படின்று பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதற்கெல்லாம் விடை வந்து ஜூன் 4ஆம் தேதி தெளிவாக தெரிந்துவிடும். அதற்கு முன்பாக, அதாவது தேர்தல் முடிந்து இறுதிக்கட்ட வாக்கு எண்ணிக்கை, அதாவது ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு கருத்து கணிப்புகள் தெளிவாக வந்து கொண்டிருக்கும். அந்த கருத்து கணிப்புகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய செயலாளர்கள் எல்லாம் வந்து ராகுலை சந்திப்பது ஆட்சி மாற்றத்திற்கு இந்தியா தயாராகிவிட்டது அப்படிங்கிற கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. ராகுலை ஏன் இந்த நேரத்தில் வந்து முக்கிய செயலாளர்கள்லாம் ஏன் அவரை சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் எம்பியை தேர்ந்தெடுக்கிறோம், மக்கள் எல்லாம் வாக்களித்து ஒரு எம்பி ஆகிறாரு. அவர் எம்பி ஆன பிறகு அவருக்கு மத்தியில் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா அந்த துறை சார்ந்த விவகாரங்கள், என்னென்ன செயல்பாடுகள் நடக்குது, துறையில் வந்து அவர்களுக்கு என்னென்ன வேலை இருக்குது, அதற்குண்டான சாராம்சங்கள், யாரால தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து அந்த எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக வந்தவர்களுக்கு முழு விவரங்கள் தெரியாது. அவர்களுக்கு வழிநடத்தக்கூடிய ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடிய துறை சார்ந்த விவரங்களை வந்து பட்டியலிட்டு அவரோட கோப்புகளை ஃபைல் எல்லாம் கொடுத்து, இதுதான் சார் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி இது நடந்தது, 10 ஆண்டுகளாக இது நடந்தது, கடந்த ஆட்சியில் இது நடந்தது அப்படின்னு வரிசைப்படுத்தி தற்போது எம்பி ஆகி அமைச்சராக வந்தவர்களுக்கு விவரங்களை சொல்லக்கூடிய இடத்துல அந்த துறை சார்ந்த செயலாளர்கள் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு தான் அந்த விவரங்கள் தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆட்சி மாற்றம் வருகிறதா அப்படின்னு பார்த்தா அந்த செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு கருத்து கணிப்பாக ஒரு வியூகமாக அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்ததுனால தான் ராகுல் காந்தியை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியும் தொடர்ந்து இன்று பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதற்கெல்லாம் தெளிவான முடிவு, தெளிவான ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த பிரதமர் மோடி தானா அல்லது மாற்றம் ஏற்படுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறதா இந்தியா அப்படிங்கிற பல்வேறு கோணத்தில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்திருக்கக்கூடிய மக்கள் மோடிக்கு, அதாவது பாஜக வாக்களித்திருக்கிறார்களா அல்லது காங்கிரஸுக்கு வாக்களித்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விகள் இருந்தாலும், தமிழகம் வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக தியானத்துக்கு வராரு. அதே நேரத்தில் அவருடைய தொகுதியில் வந்து தேர்தல் நடக்கிறது, வாக்குப்பதிவு நடக்குது. அந்த நேரத்தில் இங்கே வந்து தமிழகத்தில் வந்து விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் வந்து தியானத்தை மேற்கொண்டால் நம்ம தொகுதியில் மக்கள் நமக்கு ஒரு ஈர்ப்பாக அவர்கள் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும், ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணணும், ஒரு பரபரப்பான ஒரு சூழலில் தமிழகம் வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடி வந்து தியானத்தில் இருக்கிறதுங்கிறது பல சர்ச்சையும் பல விவாதங்களும் பல கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கு. இன்ஸ்டாகிராம் முதற்கொண்டு, ட்விட்டர் முதற்கொண்டு, ஃபேஸ்புக் முதற்கொண்டு மோடி வந்து தியானம் பண்ணுற ஸ்டில்ல போட்டு அவரவர்கள் வந்து அவர்களுக்கு உண்டான கருத்துக்களை, விமர்சனங்களை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
அது அவர்களுடைய தியானம் செய்வதுன்னு அவ்வளோ பெரிய குத்தமா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அது வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. இருந்தாலும் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் ஜனநாயக உரிமைப்படி அவர்கள் பேசுவது என்பது மக்களுக்குண்டான உரிமையை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி இதற்குண்டான அடுத்த பிரதமர், இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என்கிற முழு விவகாரம் தெரியக்கூடிய நாள் ஜூன் 4. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த பிரதமர், இந்தியாவின் அடுத்த பிரதமர் மோடியா அல்லது காங்கிரஸில் ராகுல் காந்தியா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.